SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் எட்டாம் நாள் திங்கட்கிழமை அன்று பூச நட்சத்திரங்க. அது மட்டும் இல்ல, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சங்கடகர சதுர்த்தி. பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால பிசினஸ்ல எனக்கு கரெக்டா பிசினஸ் ஆக மாட்டேங்குது, ரொம்ப தடைகள் இருக்கு, தாமதங்கள் இருக்கு, ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரியான சங்கடங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து தீர வேண்டும் என்றால் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை கட்டி போடுங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அபிஷேகத்திற்கு கரும்பு சாறு வாங்கி கொடுங்க. இந்த கரும்பு சாறு வாங்கி கொடுக்கறதின் மூலமாக உங்களுடைய தொழில வந்து இனிமையா நடக்கும். கரும்புங்கிறது வந்து ஒரு இனிப்பு, சரிங்களா? அது மட்டும் இல்ல, உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் பூச நட்சத்திரமா இருக்கிறதுனால, பூச நட்சத்திரம் வந்து சனி பகவானோட நட்சத்திரங்க. அந்த பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால சங்கடகர சதுர்த்தி நாளில் தேன் அபிஷேகத்துக்கு வந்து தேன் வாங்கி கொடுங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணுங்க, தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தடைகள் அனைத்துமே அகலும், உடல் நலம் மேம்படும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.